Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், ரைட். ரெண்டாவது பிளே ஆஃப் மேட்ச் இருக்கு இல்லையா, RCB vs Rajasthan Royal. அதை பற்றி ப்ரிவ்யூ, முன்னோட்டம், என்ன நடக்கும், நடக்கலாம், என்னோட அப்சர்வேஷன் சொல்கிறேன். உங்களுக்கு கண்டிப்பாக மாற்று கருத்து இருக்கும். எது வரதா சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறோம். ரைட், ராஜஸ்தான் ராயல்ஸ் வர்சஸ் RCB புதன்கிழமை சாயங்காலம் 7:30 மணிக்கு ரெண்டாவது பிளே ஆஃப். அது ஃபஸ்ட்டு பிளே ஆஃப் வந்து நாளைக்கு நடக்கும். ஆல்ரெடி வீடியோ போட்டேன், SRH vs KKR. பார்க்காதவங்க அதை போயிட்டு உங்களோட ஒப்பீனியனும் கொடுங்க. ரைட், எலிமினேட்டர் இது RCB versus Rajasthan Royal third and fourth. ராஜஸ்தானோட கடைசி மேட்ச் வாஷ் அவுட் ஆயிடுச்சு மழை பெஞ்சதுனால. ஒருவேளை ஜெயிச்சிருந்தா அவங்க செகண்ட் பொசிஷன் போயிருப்பாங்க. செகண்ட் பொசிஷன் போயிருந்தா KKR கூட விளையாடி இருக்கணும். அதோட ப்ரிஃபர்டு KKR இந்த மோமெண்ட்டில் விளையாடுறதுக்கு rather than Rajasthan RCB. Dangerous RCB 6 match லைனாக ஜெயிச்சுட்டு வந்திருக்காங்க. அது ஒரு மேட்ச் CSK வேறு. Unbelievable performance, very much pumped up. Whereas Rajasthan Royal பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 5 மேட்சை தோத்துட்டு வந்தாங்க. ஆறாவது match rain washed out. Last 6 மேட்சாக அவங்களுக்கு ரிசல்ட் சரியாகவே போகல. அண்ட் ஃபியூ பேட் கிரிக்கெட் அவங்க விளையாடுறதாகட்டும், some of the player went back. Rajasthan Royal first match இவங்க விளையாடும் போது 6 விக்கெட்டில் ராஜஸ்தான் ஜெயிச்சுது ஆர்சிபிட்ட. அதில் எவ்வளோ கோலி 103 அடிச்சு 113 அடிச்சார். ஆனால் சேசிங்கில் பட்லர் 100 அடிச்சதுனால 184 சேஸ் பண்ணிட்டாங்க ஏப்ரல் 6 அன்னைக்கு. அது கிட்டத்தட்ட ஆச்சு 1.5 மாதம். ஆனால் அந்த பட்லர் இப்போ இல்லை. ராஜஸ்தான் ராயல் சின்ஸ் லாஸ்ட் 3 வருஷம் ரெக்கார்டு சொல்கிறேன், தேடி எடுத்து பார்த்தேன். அவங்க எப்போதுமே ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா விளையாடுறாங்க, செகண்ட் ஹாஃபில் கோட்டை விட்டுறாங்க. அது நிறைய காரணங்கள் இருக்குது, அதுவும் நான் சொல்கிறேன். இந்த 2022லேருந்து இந்த 3 சீசனில் மொத்தம் 42 மேட்ச் விளையாடிருக்காங்க. ஃபஸ்ட்டு 8 கேம் அதில் வந்து 24 வாட்டி, ஃபஸ்ட்டு 8 கேமில் 24 வாட்டியில் 18 வாட்டி ஜெயித்தாங்க. 75% பர்சன்டேஜ் ஃபஸ்ட்டு 8 கேம். அதே இதில் ஒவ்வொரு டோர்னமெண்ட்லேயும் கடைசி 6 கேம் இருக்குல்லையே, அது 14 வாட்டி விளையாண்டாங்க, 6 தான் ஜெயித்தாங்க. 35% தான் அவங்களோட சக்ஸஸ் ரேட். அதுக்கு என்ன தெரியுதுன்னா, ஃபர்ஸ்ட் டைம் வந்து கட கடன்னு ஜெயிச்சு குவாலிஃபை லெவலுக்கு போயிட்டு செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் காம்ப்ளிசன்சி, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிடுறாங்க. அது ஆகக்கூடாது. என்ன கேட்டிங்கன்னா செகண்ட் ஹாஃபில் தான் நீங்கள் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும். நிறைய அப்போ பெர்ஃபார்ம் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் லோஸ் ஆனாலும் பரவாயில்ல, செகண்ட் ஹாஃபில் பெர்ஃபார்ம் பண்ணும்போது உங்கள் மொமெண்டம் இன்க்ரீஸ் ஆகும். பிளே ஆஃப் நாக் அவுட்டுக்கெலாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், நிறைய மேட்ச் லைனாக தோத்துட்டு வந்தது இது பிரச்சனை ஆகுது. இதில் என்ன ஆகுதுன்னா பாருங்களேன், ஒரு சைக்கலாஜிக்கல் ஹியூமன் மென்டாலிட்டி அதுதான். குவாலிஃபை ஆயாச்சு. இப்போ பாருங்களேன், இப்போ சிவம் டூபே சென்னை சூப்பர் கிங்ஸுக்கும் யுஸ்வேந்திர சஹல் அவரோட பர்ஃபார்மன்ஸும் இந்த கடந்த T20 world cup select ஆனதுக்கப்புறம் உள்ள பர்ஃபார்மன்ஸ் பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக டிப் ஆயிருக்கு. ஏன்னா 2 பேரும் செலக்ட் ஆயிருக்காங்க வேர்ல்டு கப்புக்கு. அந்த ப்ரெஷர் முதல்ல இருந்தது. அப்பா இப்போ தான் நம்ம நல்லா செலக்ட் ஆகிட்டோமே அப்படின்னு நம்மள அறியாமல் சப்கான்ஷியஸ் மைண்டு சொல்லும் ரிலாக்ஸ் ஆயிருன்ட்டு. அதுதான் அங்கே நடக்குது. பர்ஃபார்ம் பண்ண முடியல பாருங்கள். ஸோ அந்த காம்ப்ளிசன்சி ராஜஸ்தான் ராயலுக்கு இருக்கும்னு தோணுது. ஏன்னா 3 வருஷமாக கடைசி 6 மேட்ச் பயங்கரமாக 30% மேலே ஜெயிக்கிறது இல்லை. Sanju Samson, you have to think about it. Sangakkara உட்காந்துருக்காரு, நல்லா இங்கிலீஷ்லாம் பேசுவார், என்ன சொல்கிறாரு எனக்கு தெரியல. சம்ம ஸ்கோர் 175. இந்த தோத்த மேட்ச்சில் எல்லாமே பேட்டிங் ஃபெயிலியர் தான். போலர்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு நல்லா தான் போடுறாங்க. போல்ட் ஆகட்டும், சந்தீப் சர்மா, இவர் பர்ஜர், ஆவேஷ் கான், அஸ்வின், சாஹல் இவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். வேற பேட்ஸ்மேன் நீங்கள் எப்படியோ 185 அடிச்சு கொடுத்துருங்க, அந்த போலர்ஸ் அவங்க பார்த்துப்பாங்க. அது are very good. And 140 130 அடித்தா வேலைக்கு ஆகாது. ராஜஸ்தான் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தான் கேகே விளையாடதான் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. வாஷ் அவுட் ஆகிடுச்சு, அதனால் விளையாட முடியல. RCB dangerous side. Sanju, Jaiswal, Powell, Riyan Parag இவங்க யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக டிராவிஸ் ஹெட்டு, அபிஷேக் சர்மா மாதிரி இன்னிங்ஸ் விளையாடணும். டமால் டிமில் தூள் கிளப்பணும். அப்போ தான் நீ 180 வரைக்கும் போனால் தான் பெட்ரு. இல்லைன்னா கஷ்டம் தான் இந்த பேட்டிங் லைனை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறதுக்கு. அண்ட் சந்தீப் சர்மா என்ன கேட்டிங்கன்னா அவர் ஒரு ட்ரம்ப் கார்டாக இருப்பார்னு நினைக்கிறேன் போலிங்கில். ஏன்னா ரெண்டு பக்கமும் ஸ்விங் பண்ணுவார், ஸ்லோவாக தான் வருது ஒரு பால், 130 சம்திங் நக்கிள் பால் ஆகட்டும், in swing out swing யாருக்கரே sometime அந்த ஸ்பீடில் கரெக்டாக போடுறாரு. அது உதாரணம் தான் 5 for 18 எடுத்தார் மும்பை இந்தியன்ஸுக்கு எதிராக. இது டோர்னமெண்ட்டில் one of the best bowling figure of the entire 10 டீம்னா இது ஒன்று, 5 for 18. Suryakumar Yadav, Ishan Kishan, Tilak Varma, Tim David, Gerald Coetzee இவங்க எத்தனை பேருமே அவர் தான் அவுட் பண்ணார். It might be the trump card, they have to see. And இந்த ஹோல் ஐபிஎல்ல 5 for 18 மாதிரிலாம் மெனி வரவே இல்லை, அது கொஞ்சம் அவங்க யோசிக்கணும். Virat Kohli big match player any day, ஃபார்மில் வர வந்துட்டார், அக்ரெசிவாக விளாட்றாரு. போன மேட்சை சிஎஸ்கே எதிராக 167, ஃபாப் டுப்ளசி ஜாஸ்தி ஸ்கோர் அடித்தாலும் இவரோட அந்த 167 ஸ்ட்ரைக் ரேட்டு தான் மொமெண்டம் பிக்கப் கொடுத்தது அவங்களுக்கு. அண்ட் அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு மேட்சை சேஸ் பண்ண ஃபீல்டிங் போகும்போது ஹார்டலில் ஒருத்தர் பேசுவாங்க. சிஎஸ்கே எதிராக இவர் கோலி தான் பேசினார். என்ன பேசியிருப்பார் தெரியும், நல்லா பம்ப் அப் பண்ணி விளையாடுங்க, நம்மளால முடியும்னு போலர்ஸுக்கு இன்னும் என்கரேஜ்மெண்ட் கொடுத்துட்டு we have to do it, we can do it, இந்த மாதிரி தான் பேசுவாங்க. அண்ட் 14 மேட்சாக இவர் பேசிட்டார், 13 மேட்சாக நம்ம ஃபேஃபு. ஸோ 14 மேட்ச் இவர் பேசுகிற மாதிரி இருக்கட்டும், அவரோட எனர்ஜி லெவலை மற்ற பிளேயருக்கும் பாஸ் ஆன் பண்ணியிருப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம் அண்ட் மேட்ச் ஜெயிக்கிறதுக்கு. ஃபாஃப் டுப்ளசி அந்த ஜம்ப் பாருங்கள், இந்த வயசுல ஜம்ப் பண்ணி கேட்ச் பிடிச்சார் பாருங்க சாட்னரை. இல்லைன்னா அது ஒரு ஃபோர் போயிருக்கும், அங்கேயே பிடிச்சிட்டு இருப்பார் சாட்னரை. அண்ட் நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு சாதகமாக போச்சு. Luck favours the brave. And மழை பெஞ்சப்போ எட்டி எட்டி பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ டிட்டர்மைண்ட் அவங்க வின் பண்ணணுன்னு. நம்ம சிஎஸ்கே ஒரு மழையில் பாயிண்ட் கிடச்சா போதும்னு நினச்சி நெகட்டிவ் அப்ரோச்சாக போகும்போது இப்படி தான் ஆகும். எனிவே அது முடிஞ்சு போன மேட்ச், இது ரொம்ப முக்கியமான மேட்ச்சு. சரி, பிச்சை பற்றி சொல்ல, நீ பாட்டு ஏதோ பேசிகிட்டு இருக்கீங்களா. பிச் இந்த டோர்னமெண்ட்லேயே நிறைய ஹை ஸ்கோரிங் மேட்ச் நடந்திருக்கு இந்த பிச்சில். அண்ட் ஹை ஸ்கோரிங் எதிர்பார்க்கலாம். ஆவரேஜ் என்னமோ 168 தான், பட் நீங்கள் 175 185 மினிமம் அடிக்கணும். Power play score will be somewhere around 50. 185 target கொடுங்க. Ashwin, Chahal, Sandeep Sharma, Trent Boult, they will do magic. இதுதான் என்னோட ஒப்பீனியனு. அண்ட் அகமதாபாத் நடக்கிறனால இப்போது ஃபஸ்ட்டு மேட்ச் எஸ்ஆர்ஹெச் வர்சஸ் கேகேஆர், அதில் உங்களுக்கு ஒரு ஐடியா தெரிஞ்சிடும் பிச்சு எப்படி பிஹேவ் பண்ணு. ஏன்னா அங்கேயும் மழை பெஞ்சிட்டு இருக்கு, அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவங்க விளையாடும் போது. செகண்ட் மேட்ச் தான் இல்லையா, Rajasthan Royals RCB, that will help them also. Right, looking at the condition RCB தான் ஃபேவரட் மாதிரி தெரியுது, because they are in a row. And இவங்களுக்கு கொஞ்சம் பட்லர் இல்லை, ஹெட்மயர் இன்ஜுரி, ரோவ்மன் பவால் இவங்கெல்லாம் பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணால் தான் உண்டு பேட்டிங்கில். Sanju should take the responsibility, play. அவரும் வேர்ல்டு கப்பில் இருக்கார். Play like Travis and Abhishek Sharma அடித்து தூள் கிளம்பி கொண்டு போய் வைங்க 180யில். எனிவே, அப்டேட் பண்ணி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, யார் ஜெயிப்பா என்னன்னு உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்தது நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திங்க. Thank you so much.